வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர்களை ஏமாற்றாது அனுர அரசு, நிரந்தர அரசியல் தீர்வு வழங்கப்படும் என்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உறுதி. இலங்கைக்கு வருகின்றார் சீன வெளியுறவு அமைச்சர். வடக்கு பிரதேச சபைகளின் உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் மீது விரைவில் நடவடிக்கை. அர்ச்சுனா எம்பிக்கு இடைக்கால தடை. மாகாண சபைகள் தேர்தலை பழைய முறையில் நடத்துங்கள், பேராசிரியர் சர்வேஸ்வரன் வலியுறுத்து. மாகாண சபைகள் தேர்தலை பிற்போடும் உத்தியை அரசாங்கம் கையாளக்கூடாது, செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை. பங்குச் சந்தையின் வர்த்தக நடவடிக்கை திடீர் நிறுத்தம். வீடுகளை இழந்தோருக்கான இழப்பீடு வழங்கல் நாளை முதல் ஜனாதிபதி அறிவிப்பு. டித்வாவால் உட்கட்டமைப்பில் நானூற்றி பத்து கோடி டாலர்கள் இழப்பு, எதிர்க்கட்சி தலைவர் சஜித். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், சாரா உயிரோடு இருக்கிறார், அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. கல்வி அமைச்சர் பதவி துறந்து செல்லும் வரை அமைச்சை முற்றுகையிட்டிருக்க வேண்டும், விமல் வீரவன்ச சொல்கின்றார். இந்த ஆண்டுக்குரிய வேலை திட்டங்களை ஆகஸ்ட் மாதத்துக்குள் நிறைவேற்ற வேண்டும், வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஏற்பாட்டில் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடு எதிர்வரும் இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில். தொடர்வன விரிவான செய்திகள். மாகாண சபைகள் தேர்தலை பிற்போடும் உத்திகளை அரசாங்கம் கையாளக்கூடாது. எவ்வாறு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூறியுள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், மாகாண சபைகள் தேர்தலை எந்த முறையில் நடத்துவது என்பது தொடர்பில் ஆராயும் குழுவை நியமிக்கும் யோசனையை அரசாங்கம் முன்வைத்துள்ளது. ஒவ்வொரு அரசாங்கமும் ஒவ்வொரு பிரச்சினைக்கும் இதுபோன்ற குழுவை அமைப்பது வழக்கமானது. இவ்வாறான குழுக்களின் ஊடாக அறிக்கைகளை சமர்ப்பிப்பது காலத்தை கடத்தும் செயல்பாடாகவே இருக்கும். கடந்த கால வரலாறுகளில் இதனை பார்த்துள்ளோம். அரசாங்கம் மாகாண சபைகள் தேர்தலை நடத்தும் முறை தொடர்பில் ஆராய்வதற்காக குழுவை நியமிக்க அனுமதி அளித்துள்ளது. இது எங்களுக்கு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது மாகாண சபைகள் தேர்தலை காலம் கடத்துகின்ற நிலைப்பாட்டை அரசாங்கம் கொண்டுள்ளதா என்ற சந்தேகத்தையே ஏற்படுத்துகிறது. அமைச்சர்களும் அரசாங்கமும் மாகாண சபைகள் தேர்தலை நடத்துவோம் என்று கூறி வந்த நிலையில் தற்போது அமைக்கப்படும் குழு தேர்தலை காலம் கடத்துவதற்கானதா என்ற கேள்விகள் எழுகின்றன. எவ்வாறாயினும் உடனடியாக பழைய முறையில் தேர்தலை நடத்தி அதன் பின்னர் என்ன செய்ய வேண்டுமென்று ஆராய வேண்டுமே தவிர தேர்தலை பிற்போடுவதற்கான உத்தியாக இவ்வாறான குழுக்களை அமைக்கும் செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டாம். புதிய அரசமைப்பு உருவாக்கப்படவுள்ள நிலையில் இந்த மாகாண சபைகள் முறைமைகள் இல்லாமல் செய்யப்பட போகின்றதா என்ற கேள்வியும் எழுகின்றது. புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும் போது தமிழ் தரப்புகளையும் இணைத்து தமிழ் மக்கள் விரும்பும் வகையில் அரசமைப்பை உருவாக்கும் வாய்ப்பை அரசாங்கம் செய்ய வேண்டும். இதுவே ஜனநாயக மற்றும் நேர்மை தன்மையாக இருக்கும். அத்துடன் மாகாண சபைகள் தேர்தலை பிற்போடும் உத்திகளை அரசாங்கம் கையாளக்கூடாது என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் நீண்டகால அரசியல் பிரச்சினைகளுக்கு நிரந்தரமான தீர்வை வழங்குவதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு உறுதியுடன் செயல்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை இந்த அரசு ஒருபோதும் ஏமாற்றாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் பல அரசுகள் தமிழ் மக்களுக்கு வாக்குறுதிகள் வழங்கிய போதிலும் அவை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அந்த தவறுகளை மீண்டும் செய்யாமல் உண்மையான மற்றும் நீடித்த அரசியல் தீர்வை வழங்குவதற்காக தற்போதைய அரசு பொறுப்புடன் செயற்படும். தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகள், சமத்துவம், பாதுகாப்பு மற்றும் அதிகார பகிர்வு போன்ற அடிப்படை விடயங்கள் தொடர்பில் விரிவான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்படும். அனைத்து இன மக்களையும் உள்ளடக்கிய ஒற்றுமையான நாட்டை கட்டியெழுப்புவது இந்த அரசின் நோக்கமாகும். இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பது நாட்டின் உள்நாட்டு விடயமாக இருந்தாலும் சர்வதேச சமூகத்திடம் இலங்கை அரசு வெளிப்படையாகவும் பொறுப்புடனும் செயற்படுவதாக நம்பிக்கை அளிக்க வேண்டிய தேவையும் உள்ளது. தமிழ் மக்களின் நியாயமான கோரிக்கைகள் மதிக்கப்பட வேண்டும். அவர்களது நம்பிக்கையை மீட்டெடுப்பதே இந்த அரசின் முதன்மையான இலக்கு. அதற்காக அரசியல் ரீதியான நிரந்தர தீர்வு வழங்கப்படும் என்று உறுதியளிக்கின்றோம். வாக்குறுதி மட்டுமல்ல, அதை நடைமுறையில் நிறைவேற்றும் அரசாக இந்த அரசு செயற்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி இலங்கைக்கு இரண்டு நாட்கள் அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொள்ளவுள்ளார். எதிர்வரும் பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் அவர் இலங்கையில் தங்கியிருப்பார். இலங்கை வரும் சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி முக்கிய கொள்கை அறிவிப்புகளை வெளியிடுவார் என்றும் முக்கிய பொருளாதார முயற்சிகள் குறித்து அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சீன முதலீடுகள், புதிய பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்கள் மற்றும் முன்மொழியப்பட்ட இலங்கை சீன சுதந்திர வர்த்தக உடன்பாட்டின் முன்னேற்றம் ஆகியன குறித்தும் அவர் முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் ஏனைய மூலோபாய உட்கட்டமைப்பு மற்றும் முதலீட்டு முயற்சிகள் போன்ற பெரிய அளவிலான அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து அறிவிப்புகளும் எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் மூத்த அரசு தலைவர்கள், ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரெல்வின் சில்வா ஆகியோருடன் சீன வெளியுறவு அமைச்சர் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்துவார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி சீன இலங்கை ராஜதந்திர உறவுகளின் அறுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரியில் கடைசியாக இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்றங்களின் ஒரு சில உறுப்பினர்கள் சபை கூட்ட நடவடிக்கைகளின் போது அரசு அதிகாரிகளிடம் முறையற்ற வகையில் நடந்து கொண்டமை தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இறுதி அறிக்கைக்கு அமைய மாகாண ஆளுநர் ஊடாக அடுத்த கட்ட தீர்மானம் எடுக்கப்படும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் பிரதமருடனான கேள்வி வேளையில் ஆளுங்கட்சியின் உறுப்பினர் மனோஜ் ராஜபக்ச முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற சபை கூட்டங்களின் போது உறுப்பினர்கள் முறையற்ற வகையில் நடந்து கொண்டு அரசு அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயற்பட்டுள்ளமை ஊடகங்களின் வெளியாகியுள்ளன. ஒரு சிலர் அரசு அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். தென்மாகாணம் காலி மாநகர சபை, யாழ்ப்பாணம் மாநகர சபை, பருத்தித்துறை நகர சபை, வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் மாகாண ஆணையாளர்களின் பணிப்புக்கு அமைய உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கமைய கிடைக்கப்பெறும் இறுதி அறிக்கைக்கமைய மாகாண ஆளுநரினால் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து பரந்த கூட்டணி உருவாக்கப்படும் என்று ஐக்கிய தேசிய கட்சியினர் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியத்தின் தலைமையகமான ஸ்ரீகொத்வில் நேற்று செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் நிறைவில் நவீன் திசாநாயக்க, ரங்கே பண்டார, மனுச நாணயக்கார, ராஜித சேனாரட்ன, அஜித் மன்னம்பெரும் ஆகியோர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைந்து பரந்த கூட்டணியை அமைப்பதற்கு தீர்மானித்துள்ளன. நாட்டின் தற்போதைய அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு இரு கட்சிகளும் ஒரே கூட்டணியில் செயற்படுவதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. வரவிருக்கும் தேர்தல்கள் மற்றும் அரசியல் சவால்களை எதிர்கொள்வதற்காக இந்த பலமான கூட்டணி அமைக்கப்பட உள்ளது என்று அவர்கள் கூறினர். கொழும்பு பங்குச்சந்தையின் நடவடிக்கை நேற்று திடீரென முழுமையாக நிறுத்தப்பட்டது. பங்குச்சந்தை ஆரம்பித்த இருபது நிமிடங்களுக்குள் புதிதாக பட்டியலிடப்பட்ட வெத்ரஸ் செக்யூரிட்டிஸ் லிமிடெட் நிறுவனத்தின் பங்கு கொண்டின் விலை ஏழு ரூபாயிலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாயாக அபரிமிதமாக உயர்ந்தமையே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டது. நிறுவனத்தின் பங்கு கொண்டு இவ்வாறு விலை உயர்வது வழக்கத்துக்கு மாறானதும் முதலீட்டாளர்களின் வாங்கும் திறனை பாதிக்கக்கூடியதுமான நிலை என்பதனால் சந்தை நடவடிக்கை உடனடியாக இடைநிறுத்தப்பட்டு பின்னர் முழு நாளும் மூடப்பட்டது. அத்துடன் நியாயமான மற்றும் ஒழுங்கான சந்தை நிலையை பாதுகாக்கும் நோக்கில் நேற்று நடைபெற்ற அனைத்து வர்த்தகங்களும் ரத்து செய்யப்பட்டன என்று பங்குச்சந்தை அறிவித்துள்ளது. பங்குச்சந்தை வர்த்தகம் வழக்கம் போல் மீண்டும் இன்றைய தினம் ஆரம்பமாகும். இதே நேரம் குறித்த நிறுவனத்தின் பங்கு விலையேற்றம் குறித்து பங்குச்சந்தை கண்காணிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதனிடையே வெட்ரஸ் செக்யூரிட்டிஸ் நிறுவனம் இந்த வர்த்தக இடைநிறுத்தம் சந்தை செயல்பாட்டில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிழையால் ஏற்பட்டதெனவும் நிறுவனத்தின் நடவடிக்கைகள் அல்லது முன்னைய பங்குதாரர்களின் செயற்பாடுகள் காரணம் அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளது.
பேரிடரால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கான இழப்பீடு வழங்கல் புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டம் நாளை ஆரம்பமாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் அனுராதபுரம் குருநாகலில் ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். பத்தாவது பாராளுமன்றத்தின் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவில் இரண்டாவது கூட்டம் நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அத்துடன் டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அரசின் செயல் திட்டத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் மீள்குடியேற்றம் மற்றும் பயிற்சிகளுக்கு ஏற்பட்ட சேதத்துக்கு இழப்பீடு வழங்கும் செயல்பாடு குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டன. துல்லியமான தரவுகள் மற்றும் உண்மையான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இதற்கான இழப்பீட்டுத் தொகையை வழங்கும் நடவடிக்கையை விரிவுபடுத்துமாறு விவசாய திணைக்களம் மற்றும் கமநல சேவைகள் திணைக்களம் என்பவற்றுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனை பணிப்பாளர் தொடர்பில் பொதுவெளியில் வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் பணிப்பாளரின் அனுமதியின்றி அவரின் பணிமனைக்கு வந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டமை மற்றும் அவரது கடமைக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பில் மருத்துவமனை பணிப்பாளரால் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தபோது வழக்காளி சார்பில் சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரனும் எதிராளி சார்பில் சட்டத்தரணி கௌசல்யாவும் முன்னிலையாகினர். இரு தரப்பினரும் ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு முடிவுறும் வரை யாழ் போதனா மருத்துவமனை பணிப்பாளரை பொதுவழியில் அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா செயல்படுவதற்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. உலக வங்கி நடத்திய அனர்த்த சேத மதிப்பீட்டின் பிரகாரம் உட்கட்டமைப்பு வசதிகளில் மட்டும் நானூற்றி பத்து கோடி டாலர் இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. அதனால் அரசாங்கத்தில் இருக்கும் சிலர் என்ன சொன்னாலும் இந்த இழப்புகளை சரி செய்ய விரைவாக சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்ட வேண்டிய தேவை உள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் நமது நாட்டில் டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட இழப்பு பெருமிழப்பாகும். மிகப்பெரிய நிதி இழப்புகளை இது ஏற்படுத்தியுள்ளது. அரசு தரப்பில் இருக்கும் பலர் என்ன விடயங்களை சொன்னாலும் இந்த இழப்பை எதிர்கொண்டு அதை தாண்டி வேகமாக முன்னேறுவதற்கு சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்ட வேண்டிய தேவைப்பாடு எமக்கு காணப்படுகின்றது. இது குறித்து பேசும்போது அரசாங்கம் இதில் அலட்சியமாக இருப்பது போலவே தெரிகின்றது. உலக வங்கி நடத்திய உலகளாவிய பேரிடருக்கு பின்னரான விரைவான சேத மதிப்பீட்டின் பிரகாரம் உட்கட்டமைப்பு வசதிகளில் மட்டும் நான்கு தசம் ஒரு பில்லியன் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளன என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. நமது நாடு இதுவரை பெற்றுள்ள நன்கொடை தொகை நூறு கோடி அமெரிக்க டாலர்களையே நெருங்குகின்றது.
வாழ்வாதாரங்கள் சீரழிந்து போய் பல தொழில்கள் அழிந்து போயுள்ளன. பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றுமாறு நாம் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். கூறிய விடயங்களை அவ்வாறே நடைமுறைப்படுத்துங்கள். கூறியவற்றை அதே வழியில் செயல்படுத்துங்கள். அவ்வாறே சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்டுங்கள். தாமதமின்றி உலகின் கவனத்தை நாட்டின் பக்கம் திருப்பிக் கொள்ளுங்கள். சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை மாற்றி அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சந்தேக நபரான சாரா ஜஸ்மின் உயிரோடு இருக்கிறார் என தகவல்கள் கிடைத்துள்ளன என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த தகவலை கூறினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறியவை வருமாறு: சாரா ஜஸ்மின் மரணமடைந்து விட்டார் என்றே குறிப்பிடப்பட்டிருந்தது. அவர் உயிருடன் இருப்பதாகவே விசாரணைகள் உணர்த்துகின்றன. அவர் இந்தியாவில் இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டது. எனினும் அதற்கான ஆதாரங்கள் எவையும் கிடைக்கவில்லை. அவர் தொடர்பில் தீவிர விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. தேவைப்பட்டால் அவரை கைது செய்வதற்கான சர்வதேச பிடியாணையை பெறுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் ஏதேனும் சதித்திட்டம் இருந்ததா என்பது குறித்து அரசாங்கம் ஆழமான விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. சில தகவல்களை வெளிப்படுத்த முடியாது. அவை மேலதிக விசாரணைகளுக்கு தடங்கல்களை ஏற்படுத்தலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பித்தால் மாத்திரம் போதாது. பதவியை துறந்து வெளியேறும் வரை கல்வி அமைச்சை சுற்றி வளைத்திருக்க வேண்டும். மாணவர்களின் கல்வியுடன் விளையாடுவதற்கு மீண்டும் ஒருமுறை எவரும் இடமளிக்க கூடாது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் பிமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று புதன்கிழமை நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்வதென்பது விளையாட்டல்ல. இது மிகவும் ஆழமாக கலந்துரையாடப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய விடயமாகும். கல்வி மறுசீரமைப்பு முன்னெடுக்கப்படுவது எமது பிரச்சனை அல்ல. ஆனால் அவை நாட்டுக்கு பொருத்தமானவையாக இருக்க வேண்டும். ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து கிடைக்கப்பெறும் இருபது கோடி டாலர் மீது கொண்டுள்ள ஆசையினால் மாணவர்களின் எதிர்காலத்தை பலியாக்க இடமளிக்க முடியாது. மிகவும் சூட்சுமமாக ஆறாம் தர மாணவர்களுக்கான பாடப்பரப்பில் பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இது மாத்திரமன்றி இந்த பாடத்தொகுதியில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிழைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றை தயாரிப்பதற்கான ஆலோசகர்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டனர்? அவர்களுக்கு எவ்வளவு கொடுப்பனவு வழங்கப்பட்டது? இந்த காரணிகளை கல்வி அமைச்சு அல்லது அரசாங்கம் உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பித்தால் மாத்திரம் போதாது. அவர் பதவியை துறந்து வெளியேறும் வரை கல்வி அமைச்சை சுற்றி வளைத்திருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அவசியமான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து பழைய முறையில் மாகாண சபைகள் தேர்தலை விரைவில் நடத்த வேண்டும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீட பேராசிரியர் ஆனா சர்வேஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள இல்லத்தில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார். இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஒரு படிமுறையான வடிவமாகவே இந்த மாகாண சபை முறைமை கொண்டு வரப்பட்டது. அந்தந்த மாகாணங்களில் உள்ள மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற முதலமைச்சர், அவருக்கு கீழ்வருகின்ற அமைச்சரவை உறுப்பினர்களால் மாகாண சபைகள் நிர்வகிக்கப்பட வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக கடந்த பல ஆண்டுகளாக மாகாண சபை தேர்தலானது நடத்தப்படவில்லை. ஜனாதிபதியால் நியமிக்கப்படும் ஆளுநர்களால் இந்த மாகாண சபைகள் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. எல்லை நிர்ணயம் செய்து உடனடியாக மாகாண சபைகள் தேர்தலை நடத்துவது என்பது சாத்தியமான விடயமல்ல. இதனால் மேலும் பல வருடங்களுக்கு இந்த தேர்தலை பிற்போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். எனவே அவசியமான சட்ட திருத்தங்களை செய்து பழைய முறையின் கீழ் மாகாண சபைகள் தேர்தலை நடத்த வேண்டுமென்று அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் நமது வேலை திட்டங்களை நாம் வெற்றிகரமாக நிறைவேற்றியிருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அத்தகைய சவால்கள் நமக்கு மிக குறைவு. எனவே இந்த ஆண்டுக்குரிய வேலை திட்டங்களை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்துக்குள் நிறைவேற்ற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வடக்கு மாகாண சபையின் பாதீட்டு புத்தகத்தை உத்தியோகபூர்வமாக வெளியிடும் நிகழ்வு வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை காலை நடைபெற்றது. வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர் ஆர் சிவரூபன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான விவரங்கள் அவரால் தெளிவுபடுத்தப்பட்டன. இதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வடக்கு மாகாண சபையின் பாதீட்டு புத்தகத்தை ஆளுநர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு வைத்ததுடன் அமைச்சுக்களின் செயலாளர்கள், பிரதி பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் பிரதம கணக்காளர்கள் ஆகியோரிடம் கையளித்தார். அதனைத் தொடர்ந்து உரையாற்றிய ஆளுநர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டமானது நாடாளுமன்றத்தில் மார்ச் மாதமே நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதன் பின்னரே, அதாவது ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலேயே எங்களால் திட்ட பணிகளை ஆரம்பிக்கக்கூடியதாக இருந்தது. அதனைவிட புதிய கொள்முதல் வழிகாட்டுதல்களும் அதன் பின்னரே வெளியிடப்பட்டிருந்தன. மேலும் எமது ஆளணி தொகுதியில் பெருமளவு வெற்றிடங்கள் நிரப்பப்படாமலும் இருந்தன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இவ்வாறான சவால்கள் பெரிதாக இல்லை. நாம் இந்த மாதமே இந்த ஆண்டுக்குரிய திட்டங்களை ஆரம்பிக்க முடியும். அத்துடன் கடந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களின் தொடர் வேலைகளையும் இப்போதே தொடங்க முடியும். ஆளணி பற்றாக்குறையும் ஓரளவு நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் எமது திட்டங்களை முன்னெடுக்கும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் கொள்கையையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். அரசாங்கம் நிலைபேறான அபிவிருத்தியை ஊக்குவிக்கின்றது. அதேபோல ஏற்றுமதியையும் உற்பத்தி பொருளாதாரத்தையும் வலுப்படுத்துகின்றது. எமது திட்டமிடல்களின் போது இவற்றையும் கவனத்தில் எடுத்து செயற்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை இந்தியாவின் சுரானா மற்றும் சுரானா சட்ட நிறுவனத்துடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாட்டை எதிர்வரும் இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. சுரானா மற்றும் சுரானா சட்ட நிறுவனத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முதன் முதலாக கரங்கோத்து முதலாம் யாழ்ப்பாண சட்ட மாநாட்டை ஒழுங்கு செய்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சர்வதேச சட்ட நிபுணர்களை இணைத்து அதனை யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடாக பரிணாமிப்பதில் வெற்றி கண்டதுடன் தொடர்ந்து இவ்வாண்டு மூன்றாவது முறையாக இச்சர்வதேச சட்ட மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது. அந்த வகையில் இம்மூன்றாவது சர்வதேச சட்ட மாநாடானது இரு தினங்களும் மருத்துவ பீடத்தின் கூவர் கலையரங்கில் காலை ஒன்பது மணி முதல் மாலை வரை இடம்பெறவுள்ளது.